ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு என்னென்ன பேக் பண்ணணும்னு பார்க்கலாங்களா? இன்றைக்கி வந்து எறா குழம்பு, முள்ளங்கி முருங்கைக்காய் போட்டு எறா குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு புளியை க வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த முட்டை வந்து வேக வைக்கும் போது ஒரு டிப்ஸ் சொல்கிற, ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வந்து முட்டையை அடுப்பில் வச்சுட்டு ஸ்லோவில் ஃபஸ்ட்டு வச்சுட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஹையில் வச்சு வேக வச்சிங்கன்னு வைங்களேன், அந்த முட்டை ஓடு வந்து உடஞ்சி அந்த முட்டை வெளியே வராத அது வந்து நல்லா வேகும். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து நம்ம குழம்புக்கு வந்து முள்ளங்கி முருங்கைக்காவெல்லாம் ஃபஸ்ட்டு எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு அதில் வந்து புளியை முதல்ல ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் புளி சேர்த்தோன்னா குழம்பு நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து கேபேஜில் வந்து பாசிப்பருப்பு கொஞ்சம் ஊற வச்சு சேர்த்துருக்கோம். அந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது கேபேஜ் கூட்டு வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். குழம்பு வந்து அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்ம ஃபுட்டை வந்து பேக் பண்ணிடலாம். ரைஸு, எறா குழம்பு, குழம்புலேயே வந்து இந்த பாயில்டு எக்கை போட்டு வச்சோன்னு வைங்களேன், டேஸ்ட் வந்து கம்ஃபர்டபுளாகவும் அல்டிமேட்டாகவும் இருக்கும். அப்புறம் கேபேஜ் கூட்டு, தயிர் சாதம், வெள்ளரிக்காய், அப்புறம் பனானா கூட. இதுதான் இன்றைக்கி நம்மளோட லஞ்ச். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.